எல்லாருக்கும் வணக்கம். இந்த ஆழ்மனத்தின் அற்புத சக்தி அப்படிங்கிற புஸ்தகத்தை பற்றி ஒரு ரிவ்யூ நான் போட்டிருக்கிறேன் என்னுடைய வீடியோவில், அது இருக்குது. அந்த புஸ்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கிற ஒரு வெற்றி வழிமுறையை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். என்ன வெற்றி வழிமுறை? சுயப்பிரகடனங்கள் அப்படிம்பாங்க. இந்த சுயப்பிரகடனங்கள் ஆட்டோ சஜஷன்ஸ்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. இந்த சுயப்பிரகடனங்கள் பற்றி நம்ம நிறைய பேசலாம். என்ன சுயப்பிரகடனம்னா, எனக்கு நானே ஒரு கட்டளை இட்டுக்கிறேன். அதாவது அந்த ஆழ் மனசனுடைய சக்தியை. இந்த ரிவ்யூ வீடியோ வேணும்னா நீங்கள் என்னுடைய சேனலில் இருக்க அதை பாருங்கள், இந்த புக்கினுடைய ரிவ்யூ வீடியோ. அதில் வந்து என்ன சொல்லியிருக்கிறோம் அப்படின்னா, ஆழ் மனசு அப்படிங்கிற ஒரு அலாவுதீன் பூதம் நம்ம கையில் இருக்குது, அதுக்கு நம்ம கட்டளை இட்டோம்னா நமக்கு வேணுங்கிறத கொண்டு வரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ என்ன கட்டளை இடணும், அதுதான் பிரகடனம், ஆட்டோ சஜஷன்ஸ், எனக்குள்ளேயே சொல்லிக்கக்கூடிய சஜஷன்ஸ். அப்போது அதில் ஒரு auto suggestion பற்றி தான் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். அதனுடைய தலைப்பு பார்த்திங்கன்னா செல்வத்தின் நிரந்தர வரவு அப்படிங்கிறது இருக்குது. அதாவது நம்ம சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு நம்ம கட்டளையிடுறோம். இதை சொல்ல சொல்ல என்ன ஆகுது அப்படின்னு அதை நிறைய எக்ஸாம்பிள்ஸோடு வந்து இந்த புக்கில் சொல்லியிருக்கிறாங்க. எப்படி வந்து ஒன்றுமே இல்லாத ஒருத்தர் வந்து நிறைய மிகப்பெரிய பணக்காரர் ஆனார் இந்த ஆழ்மனத்தின் அற்புத சக்தியை வச்சு அப்படின்னு சொல்லிட்டு இதனுடைய ஆத்தர் டாக்டர் ஜோசப் மர்ஃபி சொல்லியிருக்கிறாரு. இதில் இந்த செல்வத்தின் நிரந்தர வரவு அப்படின்ற ஒரு சப்டாப்பிக்கை நான் வந்து உங்களுக்கு படிக்கிறேன். உங்கள் சுதந்திரத்திற்கும் வசதிக்கும் தேவையான செல்வத்தின் நிரந்தர வரவுக்குமான பாதை உங்கள் ஆழ்மனத்தின் சக்திகளையும் உங்கள் எண்ணத்தின் அல்லது மனபிம்பத்தின் படைப்பு சக்தியையும் நீங்கள் அடையாளம் கண்டுகொள்வதில் இருக்கிறது. செழிப்பான வாழ்க்கையை உங்கள் சொந்த மனத்தில் ஒப்புக்கொள்ளுங்கள். நிறைய பேர் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னோம்னா, ஒரு தாழ்வு மனப்பான்மை, பற்றாக்குறையுடைய மனப்பான்மை, இது எல்லாத்தையுமே வந்து இது பண்ணிக்கிறோம். இதுதான் வந்து நான் எழுதின என்னுடைய புஸ்தகத்தில் எல்லாம் அபரிமிதம் அப்படிங்கிற புஸ்தகத்தில் வந்து எல்லாமே செழிப்பாக அபரிமிதமாக இந்த பிரபஞ்சத்தில் இருக்குது, எது நமக்கு இல்லை அப்படின்ட்டு சொல்லியிருக்கிறேன். அந்த புஸ்தகம் அமேசான் கிண்டிலில் அவைலபிள், நீங்கள் வேணும்னா அதை வாங்கி படிங்க. அது ஒரு சின்ன புஸ்தகம், ஒரு காஸ்ட் வந்து ஜஸ்ட் 50 rupees தான், நீங்கள் வாங்கி படிக்கலாம். இதில் அவர் தான் சொல்ல வர்றாரு, செழிப்பான வாழ்க்கையை உங்கள் சொந்த மனத்தில் ஒப்புக்கொள்ளுங்கள். சொந்த மனத்தில் ஒப்புக்கொண்டால் தான் செழிப்பு குறித்த மனநிலைக்குள் நீங்கள் நுழையும் போது செழிப்பான வாழ்விற்கு தேவையான அனைத்து பொருட்களும் உங்கள் வாழ்வில் வந்து சேரும்.
அந்த ஒரு விஷயம் பாருங்கள், செழிப்பு குறித்த மனநிலைக்குள் நீங்கள் நுழையும் போது செழிப்பான வாழ்விற்கு தேவையான அனைத்து பொருட்களும் உங்கள் வாழ்வில் வந்து சேரும். அதுதான் விஷயம். ஏன்னா ஆழ் மனசு அப்படிங்கிறது வந்து பிரபஞ்சத்தோட கலந்து இருக்குது. அந்த பிரபஞ்சத்தோட கலந்து இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, இது வந்து நம்ம இங்கே கட்டளையிடுறோம், இது வந்து பிரபஞ்சத்தோட கனெக்ட் பண்ணுது. அப்போ அந்த கனெக்ஷன் என்ன ஆகுது, ஆட்டோமேட்டிக்காக யோசிக்குது, கேட்குது. இவன் இந்த நேரத்தில் இதை கேட்டிருக்கிறான், இவள் இந்த நேரத்தில் இதை கேட்டிருக்கிறான், அதனால் இதுக்கு இதை கொண்டு போய் கொடுப்போம். ஏன்னா நம்ம கேட்டதை கொடுக்கக்கூடிய பிரபஞ்சம் தான் நம்ம இப்போ வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறது. அது ஏங்க எல்லாரும் நான் பணம் வேணும்னு கேட்குறேன், சும்மா மேல்நிலையில் கேட்கக்கூடாது. ஆள் மனசில் அதுக்கான கட்டளையை போடும்போது ஆட்டோமேட்டிக்காக அது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை நான் அனுபவபூர்வமாக உணர்ந்திருக்கிறேன். அப்போது அதனால தான் உங்களுக்கும் வந்து நான் அது நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அவங்க சொல்லக்கூடிய அந்த சுயப்பிரகடனத்தை பார்ப்போம். தினந்தோறும் இது உங்கள் சுயப்பிரகடனமாக அமையட்டும். அந்த பேசேஜ் நான் வந்து கீழே லிங்க்கில் போட்டிருக்கிறேன். இது இந்த புஸ்தகத்தில் ஒரு பகுதி தான். இந்த மாதிரி நிறைய இருக்குது இந்த புஸ்தகத்தில். ஆழ்மனத்தின் அற்புத சக்தி இதனுடைய ரிவ்யூ வீடியோ இருக்குது. இந்த வீடியோ இந்த செல்வத்தின் நிரந்தர வரவு அப்படிங்கிற அதுக்கான சுயப்பிரகடனத்துக்கான வீடியோ. என் ஆழ்மனத்தில் உள்ள அளவற்ற சொத்துக்களோடு நான் ஐக்கியமாகியுள்ளேன். அதாவது சுயப்பிரகடனம் பண்ணுறோம் ஆழ் மனசுக்குள்ளே. இதை டெய்லி நீங்கள் சொல்லிட்டு வரும்போது, டெய்லி இல்லை எப்பப்பெல்லாம் முடியுதோ அப்பப்பெல்லாம் இதை சொல்லும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த அபண்டன்ஸ் மென்டாலிட்டின்னு சொல்லுவாங்க, அந்த மென்டாலிட்டி நமக்கு வந்துடும், செழிப்பு மனநிலை வந்துடும். என் ஆழ்மனத்தில் உள்ள அளவற்ற சொத்துக்களோடு நான் ஐக்கியமாகி உள்ளேன். செல்வந்தராக, மகிழ்ச்சியாக, வெற்றிகரமாக திகழ்வது என் உரிமை. பணம் தடையின்றி முடிவின்றி செழிப்பாக என்னை நோக்கி பாய்ந்து வருகின்றது. எப்படி சொல்கிறாங்க பாருங்க. பணம் தடையின்றி முடிவின்றி செழிப்பாக என்னை நோக்கி பாய்ந்து வருகிறது. நான் என் உண்மையான தகுதியை பற்றி என்றும் விழிப்புணர்வுடன் இருக்கிறேன். நான் என்னுடைய உண்மையான தகுதியை பற்றி என்றும் விழிப்புடன் இருக்கின்றேன். நான் என் திறமைகளை சுதந்திரமாக அரங்கேற்றுகிறேன். அதற்காக நான் பொருளாதார ரீதியாக ஆசீர்வதிக்கப்பட்டுள்ளேன். இது மிகவும் அற்புதமாக இருக்கிறது. இதை சொல்லும்போது நமக்கு சிலிர்க்கும். காரணம், என்னுடைய தகுதியை நான் வந்து குறைவாக எடை போடும் போது மட்டும்தான் நான் என்ன நானே வந்து கம்மியாக விற்றுக்குவேன். ஐ மீன், என்னுடைய திறமைகளை நான் வந்து கம்மியான ரீதி விலைக்கு வந்து நான் வந்து கொடுப்பேன். என்னுடைய சர்வீசஸை, என்னுடைய ப்ராடக்ட்ஸை. என்னுடைய திறமை மேலே என்னுடைய முழு நம்பிக்கை இருந்தேன்னா கண்டிப்பாக வந்து நான் அதிகமான விலைக்கு தான். ஒரு குட்டி கதை ஞாபகம் வருது. அதாவது ஒரு பெரிய கப்பல் திடீர்னு பழுதடைஞ்சு போச்சு. என்னென்னவோ பண்ணுறாங்க, சர்வீஸ் இன்ஜினியர்ஸ்லாம் வராங்க, எல்லாம் பார்க்குறாங்க, அது இது பண்ணுறாங்க, ஒன்றுமே கப்பல் சரியாகவே இல்லை. உடனே என்ன பண்ணுறாங்க, அந்நேரத்துக்கு அங்கே இருக்கிற ஒருத்தர் சொல்கிறாரு, இங்கே வந்து ஒரு ஓல்டு பர்சன், ஒரு வயசான ஒரு இங்கே வாழ்கிறாரு, அவர் வந்து ஒரு காலத்தில் கப்பல் சர்வீஸ் இன்ஜினியராக தான் இருந்தார், எந்த கப்பலைனாலும் அவர் வந்து சரி பண்ணிடுவாருன்னு சொல்லிட்டு. என்னடா எந்த கப்பலை வந்து இப்போ கப்பலை பற்றி இவங்க சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறார். உடனே இது வந்து பெரிய கப்பல், இதை போய் அவர் சரி பண்ணுவாரா, புது கப்பல் அப்படின்னா அதை சரி பண்ணிடுவார். உடனே போயிட்டு அந்த பெரியவரை கூப்பிட்டு வாங்க அப்படின்ட்டு போய் பெரியவரையும் கூப்பிட்டுட்டு வராங்க. பெரியவரை கூப்பிட்டுட்டு வந்த உடனே அவர் பெரியவர் பார்க்குறாரு, எல்லாத்தையும் செக் பண்ணி பார்த்துட்டு திடீர்னு வந்து சரி ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சரி பண்ணிடுறாரு. இவங்களும் கூட இருந்தே பார்க்குறாங்க, அந்த சர்வீஸ் இன்ஜினியர்ஸ்லாம் கூட இருந்தே பார்க்குறாங்க. பார்த்துட்டு ஏதோ ஒரு சின்ன ஒரு போல்ட்டோ ஏதோ ஒன்று டைட் பண்ணுறாருன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி டைட் பண்ணிவிட்டு பில்லு வந்து ஒரு $1000 கொடுக்குறாரு. ஸோ $1000க்கு கொடுத்த உடனே பார்க்குறாரு, என்ன இந்த சின்ன வேலைக்கு $1000 கேட்குறீங்களா, எங்களுக்கு வந்து டீட்டெயில்டு பில்லு வேணும் அப்படின்னு. உடனே அவரும் டீட்டெயில்டு பில்லு இது பண்ணுறாரு. அந்த போல்டை டைட் பண்ணதுக்கு இவ்வளோ தான், $2 தான் ஆச்சு அந்த போல்டுனுடைய விலை. ஆனால் அதை தான் டைட் பண்ணணும்னு சொன்ன அந்த நாலேஜுக்கு $998 அப்படின்னு சொல்லிட்டு போட்டு கொடுக்குறாரு. நான் அந்த நம்பர்ஸ் சும்மா சொல்கிறேன், பட் இதுதான் கதையினுடைய சாராம்சம். அப்பப்பா அந்த நாலேஜுக்கு தான் இங்கே வேலை. அப்போ நம்மளுடைய திறமையை நம்ம வந்து சரியாக மதிப்பிடும் போது நம்ம கொடுக்கக்கூடிய சர்வீஸினுடைய மதிப்பையும் நம்ம கரெக்டாக தான் கொடுப்போம். அதே மாதிரி இந்த விலைக்கு வாங்கவும் ஆட்களை தயாராக வைத்திருக்கும் பிரபஞ்சம். அதை தான் சொல்கிறாங்க, நான் என் திறமைகளை சுதந்திரமாக அரங்கேற்றுறதுக்கு தேவையான அதற்காக நான் பொருளாதார ரீதியாக ஆசீர்வதிக்கப்பட்டுள்ளேன். இதை சுயப்பிரகடனமாக சொல்லும் போது இல்லைன்னாலும் பரவாயில்ல, சுற்றி பணம் இல்லைன்னாலும் பரவாயில்ல, பணம் இருக்கிறதா நினைங்க. ஏன்னா பணம்ங்கிறது வேற ஒன்றும் இல்லை, சுற்றி இருக்கிற இந்த அபரிமிதம் தான். அப்படி இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக பணம் உங்களை தேடி வந்து கொண்டு இருக்கும். நீங்கள் செல்வந்தராக மாறுவீர்கள். அதுக்கான சுயப்பிரகடனம் தான் இது. வேணா ட்ரை பண்ணி பாருங்க.